வணக்கம், நான் தேவா. Ho'oponopono பிரார்த்தனை. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான சூழல்களில் இருந்தாலும், என்ன மாதிரியான காயங்கள் பட்டு ரொம்ப ஒரு மோசமான மனநிலையில் இருந்தாலும், உங்களை குணப்படுத்தக்கூடிய இல்லை மிக சக்தி வாய்ந்த ஒரு அற்புதம்னு சொல்லலாம் இந்த ஹோப்பனோப்போ பிரார்த்தனையை. இதை எப்படி பயன்படுத்துறது, எந்தெந்த விஷயங்களுக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் நாம் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். கடைசி வரைக்கும் கேளுங்க. நம்ம எல்லாருக்குமே ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழணுங்கிறது தான் நோக்கம். அதுக்கு தான் நிறைய விஷயங்களை தேடுறோம், நிறைய விஷயங்களை பயிற்சி பண்ணுறோம். ஒவ்வொரு எண்ணத்திலையும் அந்த நோக்கம் வெளிப்படுது. ஆனால் இதெல்லாம் செய்யணும்னா நாம் முதல்ல நம்மளோட காயங்களுக்கு கொஞ்சம் மருந்து போடணும். அதாவது கடந்த காலம் கொடுத்த அந்த காயங்களோட வலிகளையும் வேதனைகளையும் சுமந்துக்கிட்டு இருக்கிற வரைக்கும் நாம் எதிர்பார்க்கிற அந்த புதிய எதிர்காலம் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா அது சாத்தியமே இல்லைன்னு கூட சொல்லலாம். கடைசி வரைக்கும் நாம் அதை உருவாக்குறதுக்கு போராடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த கடந்த கால காயங்களை குணப்படுத்துறதுல ரொம்ப முக்கியமான, ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிமுறை அப்படின்னு இந்த பிரார்த்தனையை நம்ம சொல்லலாம். ஏன்னா நம்மளை நாமளே குணப்படுத்திக்கிற ஒரு முயற்சியில ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுறது மன்னிப்பு. அதாவது நாம மன்னிக்கப்படணும், நமக்கு காயங்களை கொடுத்தவங்களை நாம மன்னிக்கணும். இது ரெண்டும் நிகழ்ந்தாதான் உண்மையிலேயே நமக்குள்ள குணப்படுத்துதல்ங்கிறது 100% நடக்கும். அதுக்கப்புறம்தான் நம்ம மனசு ரொம்ப லேசாகும். நம்மளால எந்த ஒரு விஷயத்திலையும் முழு ஈடுபாடோட செயல் செய்ய முடியும். ரொம்ப ஆழமா சொல்லணும்னா ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதிங்கிறத உண்மையிலேயே நம்ம அப்பதான் உணரவும் முடியும். இந்த ஒரு லேசான மனநிலை வந்ததுக்கப்புறம் நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நாம கேட்கறதுங்கிறது ரொம்ப சுலபமா இருக்கும். அது மனசாரவும் இருக்கும். அதுக்கப்புறம் நம்பிக்கையோட காத்திருக்கிறது அப்படிங்கிறது இன்னும் சுலபமா இருக்கும். ஏன்னா கடந்த காலம் நம்மளை போட்டு வதைக்கலை, நிம்மதியா இருக்கும். நம்மளால நிம்மதியா எதிர்காலத்தை சந்தோஷமா நம்பிக்கையோட பார்க்கறதுக்கு மன அமைதின்னு ஒன்று நம்ம கிட்ட இருக்கும். அப்போ இந்த குணப்படுத்துதல்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. கடந்த காலத்தை குணப்படுத்தாம எதிர்காலத்தை எப்பவுமே சிறப்பா உருவாக்க முடியாது. நல்லது. இப்போ நாம இந்த பிரார்த்தனையை எப்படி நம்மளுடைய மனசை குணப்படுத்துறதுக்கு, நம்ம வாழ்க்கையை சரி செய்யறதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல இந்த பிரார்த்தனை எங்கிருந்து உருவாச்சு, அது எப்படி பயன்படுத்தப்பட்டது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பார்க்கணும். அதுல ரொம்ப கவனிக்க வேண்டிய சில முக்கியமான தகவல்கள் இருக்கு. Ho'oponopono பிரார்த்தனை ஹவாய் மக்களுடைய பாரம்பரியத்துல எப்பவுமே இருந்து வந்திருக்கு. ஆனா எப்பவாவது ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வரும்போது மட்டும் அந்த விஷயத்தை அவங்க பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஒரு மக்களிடையே இல்லை உறவுகளிடையே பிரச்சனைன்னு வரும்போது இந்த ஒரு விஷயத்த அவங்க பயன்படுத்த சொல்லி அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி சில விஷயங்களை சரி செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த முறையில் இப்போ நாம் பார்க்குற மாதிரியான ஒரு வெறும் 4 வார்த்தைகள்லாம் இல்லை. அது ஒரு வேற ஒரு பாரம்பரியமாக வந்ததுனால அது ஒரு வகையில் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அதை ஒவ்வொரு தனி மனிதரும் தன்னுடைய வாழ்க்கையில குணப்படுத்துதலுக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல மோர்னா அப்படிங்கிற ஹவாய் ஹீலர் ஒருத்தவங்க இதை ரொம்ப சுருக்கமாக சுலபமாக நாம் பயன்படுத்திக்கிற வகையில் ஒரு மறு உருவாக்கம் கொடுத்துருக்காங்க. அதில் உருவானது தான் இந்த 4 வார்த்தைகள். அதாவது இந்த ஹோப்போனோப்போ பிரார்த்தனைன்னு சொல்லக்கூடிய I am sorry, please forgive me, I am thank you, I love you. இந்த வார்த்தைகள் அந்த ஹீலர் மூலமாக பல மக்களை குணப்படுத்துச்சு. இந்த பிரார்த்தனை டாக்டர் ஹெவ்லன் காதுகளுக்கு போகும்போது தான் கிட்ட இருந்த நோயாளிகளை குணப்படுத்துறதுக்கு இந்த விஷயத்தை பயன்படுத்த முடியுமா அப்படின்னு அவர் யோசிச்சாரு. ஆனா இது எல்லாத்தையும் அவங்க தன்னைத்தானே சரிப்படுத்திக்கிறதுக்கு குணப்படுத்துற மனநிலையில யாருமே இல்லை, அந்த நோயாளிகள் எல்லாருமே. அப்ப இவங்க எல்லாருக்காகவும் நான் இதை செஞ்சா இவங்க குணமாவாங்களா அப்படிங்கிற ஒரு பரிசோதனையை அவர் நிகழ்த்தினாரு. ஆனா முழு நம்பிக்கையோட அந்த பிரார்த்தனையை அவர் தொடங்கினார். தான் கிட்ட இருக்க மனநிலைமையில பாதிக்கப்பட்டிருந்த அத்தனை நோயாளிகளுடைய குற்றங்கள், குறைகள், அவர் செஞ்ச தவறுகள், இது எல்லாத்துக்கும் நான் தான் பொறுப்பு அப்படிங்கிறத உணர்ந்து தாம் பொறுப்பெடுத்துக்கிட்டு இந்த பிரார்த்தனையை அவர் முன் வச்சாரு. அவங்க எல்லாருக்காகவும் அவர் மன்னிப்பு கேட்டாரு, எல்லா விஷயங்களுக்காகவும் மன்னிப்பு கேட்டாரு. தொடர்ந்து அதை மனசார செஞ்சு வந்துகிட்டே இருந்தாரு. இதனால அந்த நோயாளிகள் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமா மனநிலை சரியாகி முழுமையா குணமடைகிறத அவர் கண்கூடா பார்த்தாரு. அப்பதான் இந்த ஃபர்கிவ்னஸ் அப்படிங்கிறதோட இந்த ஹோப்பனோப்பனோ பிரார்த்தனையோட சக்தி என்ன அப்படிங்கிறத அவரால் உணர முடிஞ்சது. அதுக்கப்புறம்தான் இந்த பிரார்த்தனை உலகம் முழுக்க பிரபலமாச்சு. உண்மையிலேயே நாம் எல்லாருமே இவங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கோன்னு தான் சொல்லணும். ஏன்னா குணப்படுத்துதல்ல மன்னிப்புங்கிறது எவ்வளவு முக்கியமானது, எவ்வளவு சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறத உரக்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதில் வேடிக்கையான விஷயம் என்னன்னா, நம்ம கலாச்சாரத்தில் இது எப்பவுமே இருந்து வர்ற ஒரு விஷயம், இப்பவும் இருந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயம். என்ன ஒரே ஒரு விஷயத்தை நாம் செய்யலை அப்படின்னா அதை முறைப்படுத்தலை, ஒழுங்குபடுத்தலை, அதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான முயற்சியை நாம் பண்ணலை. ஆனால் இதை இந்த மக்கள் செஞ்சிருக்காங்க. நன்மையை, நன்மை விளைவிக்கக்கூடிய மூலங்களை யாரு சொன்னாலும் நாம் கண்டிப்பாக மனசார அதுக்கு நன்றி சொல்ல வேண்டியது, அதை வரவேற்க வேண்டியதுங்கிறது மனிதத்தன்மை. அந்த வகையில் இவங்க எல்லாருக்குமே நாம் ஒரு பெரும் நன்றி கடன் பட்டிருக்கோம்னு சொல்லலாம். இதில் நீங்கள் ஆழமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நீங்கள் உங்களை குணப்படுத்துறதுக்காக இந்த ஹோப்பனோப்போனோ பிரார்த்தனையை தேர்ந்தெடுக்கும் போது நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது, உங்களுக்கு நடக்கிற எல்லா விஷயங்களுக்கும் நீங்கள் தான் பொறுப்பு, என் தவறுகளுக்கு நான் தான் பொறுப்புங்கிறத நீங்கள் உணர்ந்து நீங்கள் அதுக்கப்புறம் இந்த பிரார்த்தனையை செய்வீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை குணப்படுத்துறதுங்கிறது ரொம்ப ஆழமாக நடக்கும்.
இந்த வார்த்தைகளை வெறுமனே வார்த்தைகளாக மட்டும் உச்சரிச்சுட்டு போய்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பலனும் இருக்க போகிறது கிடையாது. இல்லை நம்ம யூடியூப்ல நிறைய இது சார்ந்த ஆடியோக்கள்லாம் இருக்காது, அப்படியே நம்ம கேட்டுக்கிட்டே வேலை செய்யலாம்லாம் இது வேலை நடக்காது. இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத சொல்கிறேன், கொஞ்சம் தெளிவாக கவனிச்சுக்கங்க. முதல்ல இதுக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்குங்க. அமைதியான இடத்துல உட்காருங்க. முதல்ல ஆழமான மூச்சு நல்லா முழுமையாக உள்ள எடுத்து முழுமையாக வெளியில விட்டு, அவசர அவசரமாக பண்ணாமல் அதையும் நல்லா தளர்வு நிலையில பண்ணுறது ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் ஒரு 5-6 தடவைக்கு மேலே பண்ணும்போது உங்களுடைய உடலும் மனசும் ஒரு நல்ல தளர்வுக்கு வரும். அதுக்கப்புறம் மெதுவாக நீங்கள் உங்களுடைய சூழ்நிலைகளை, விஷயங்களை, எதெல்லாம் உங்களை காயப்படுத்திக்கிட்டு இருக்கு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் நினச்சி பார்க்கணும். நினச்சி பார்த்ததுக்கப்புறம் இந்த வார்த்தைகளை நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே உச்சரித்தாலும் சரி, இல்லை வாய் விட்டு உச்சரித்தாலும் சரி, தவறில்லை, உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து. அப்படி நீங்கள் உச்சரிக்கும் போது நீங்கள் அந்த சூழ்நிலைகளில் உண்மையிலேயே அதை வருந்தி அந்த மன்னிப்பு கேட்கறது, இவ்வளவு நாளாக நம்மளை காப்பாற்றிட்டு வந்த, இவ்வளவு நாம் பிரச்சனைகள் கொடுத்திருந்தாலும், இவ்வளவு விஷயங்கள் நம்ம எதிர்மறையாக செயல்பட்டிருந்தாலும், இன்னமும் இயற்கை நமக்காக நிறைய விஷயங்களை பண்ணுது, நாம் இன்னும் நல்லா இருக்கிறதுக்கு இன்னும் இவ்வளவு நல்ல விஷயங்கள் நடக்குதுங்கிற உணர்ந்து நன்றி தெரிவிக்கிறது, அதுக்கான பாசத்தை வெளிப்படுத்துகிற விதமாக நாம் இந்த வார்த்தைகளை உச்சரிக்கணும். அப்படி நாம் ஒவ்வொரு தடவை உச்சரிக்கும் போதும் அதுக்கான விஷயங்கள் என்ன, எதுக்காக நாம் இதை சொல்கிறோங்கிறத உணர்ந்து நீங்கள் சொல்கிற பட்சத்தில் ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் இந்த மனநிலைமையில இருந்தீங்க அப்படின்னா போதும், நிச்சயமாக குணமாயிடுவீங்க. உங்கள் மனநிலைமை எவ்வளவு மோசமாக பாதிக்கப்பட்டிருந்தாலும் உங்களுடைய மனம் முழுமையாக குணமடைகிறத உங்களால் பார்க்க முடியும். இதே இது நீங்கள் மற்றவங்களுக்காக நீங்கள் இதை செய்கிறீங்க அப்படின்னா அவங்க குணமாகிறதையும் உங்களால் கண்டிப்பாக கண்கூடா பார்க்க முடியும். இதை தினமும் ஒரு 10 நிமிஷம் செஞ்சால் கூட போதுமானது தான். இது உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கு. நீங்கள் நல்ல ஒரு தளர்வு நிலைக்கு வந்ததுக்கப்புறம், மனசளவில் லேசாக உணர்ந்ததுக்கப்புறம், உங்கள் இலக்குகளை நோக்கியும் நீங்கள் உருவாக்குற விஷயங்களை நோக்கியும் நீங்கள் உங்கள் எண்ணங்களையும் உணர்வுகளையும் முன்னெடுத்து வச்சு உங்கள் செயல்களை நீங்கள் செய்யும்போது அற்புதமான மாற்றங்களும் வளர்ச்சிகளும் உருவாகிறத கண்டிப்பாக உங்களால் பார்க்க முடியும். ஆனால் இதில் நீங்கள் இன்னொரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கணும். இந்த பிரார்த்தனை உங்களை குணமாக்கக்கூடியது. இதை குணப்படுத்துதலுக்கு மட்டும்தான் பயன்படுத்துறது சிறந்தது. எந்த விதத்துலனாலும் சரி, அது உங்கள் உடல்நிலை, மனநிலை, அதுக்கப்புறம் உங்கள் பொருளாதார நிலைன்னு எதில் நீங்கள் காயப்பட்டிருந்தாலும், எந்த உறவுகளால் காயப்பட்டிருந்தாலும், இல்லை மற்றவங்க என்ன மாதிரியான விஷயங்களில் காயப்பட்டிருந்தாலும் குணப்படுத்துதலுக்கு மட்டும் நீங்கள் இதை ரொம்ப சிறப்பாக பயன்படுத்த முடியும்.
இது ரொம்ப சிறப்பாக வேலையும் செய்யும். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்கள் நோக்கமாக மாற்றிக்கிட்டு அது எப்படி நடக்கணும் அப்படிங்கிறத மனசில் தெளிவுபடுத்திக்கிட்டு நீங்கள் முன்னேறி போகும்போது அதுக்கான விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். பிரபஞ்சம் நமக்கு அதுக்கு வழிகாட்டும். இந்த பிரார்த்தனையுடைய ஆழம் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு தெளிவாக இருக்கும்னு நம்புகிறேன். வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட்ல கேளுங்க. இது உங்களுக்கு உபயோகமாக இருந்ததுன்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் உங்கள் உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றிகள் கோடி.